கடுமையான போராட்டம். பூஞ்சிட்டு வண்டி ஒன்று ரெண்டு இல்லை பதிமூணு ஜோடி காய்ங்க, பதிமூணு ஜோடி.
எல்லாருமா
நடந்து கொண்டிருக்கின்றார். பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் பதிமூன்று பதிமூன்று வண்டிகள். முதல் பிரிவில் மொத்தம் பதிமூன்று வண்டிகள். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
நான் எந்த மாடு தெரியல, ஒரு மாடு வாய்க்கால் உருண்டு போயிடுச்சுண்ணே.
முதலிடத்தை பிடிப்பதற்கு குறுக்குச்சாலை மருகால்குறிச்சி ஆவாரங்காடா, ராமசாமி புதூரா,
இவங்க என்ன ராஜாதான் என்ன ராஜா அவங்களே போங்க.
ராமசாமிபுரம் புதூரா, பாஞ்சாலங்குறிச்சி கல்லூரணியா, வைப்பார் ஊமத்தலை தொண்டர் விளையா, அள்ளி குளமா, பேரூரா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். பிரிவில் முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். பேசினு பேசினு இல்ல இல்ல நடந்து கொண்டிருக்க, அதான் வல்லாடு பேச்சு என்ன ஓட்டுறாரு. நடந்து கொண்டிருக்கின்றான். பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பிரிவில் முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ஆப்ப நூறா பாஞ்சால குறிச்சியா, கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஆப்பனூரா பாஞ்சால குறிச்சியா வைப்பாரா, போட்டு வல்லநாடு பேச்சியா, வைப்பார் ராஜாவா, ஆப்பனூர் கார்த்திகா. கடுமையான போராட்டம். மொத்தம் பதிமூன்று பதிமூன்று வண்டிகள். முதலாவதாக முதலிடத்தை பிடிப்பதற்கு ஆரியலட்சுமி ராமசாமியோட புதூர் பால ஹரிகரன் பாஞ்சால குறிச்சி செல்வ வைஷ்ணவி கல்லூரணியா.
கொஞ்சம் சேர்த்து போங்க.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அரியநாச்சியம்மன் துணை ஆப்பனூர் விஷால் திருப்பாலை முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்ற முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்துக்கு முதல் பிரிவில் முதலாவதா பூஞ்சிட்டு ரெண்டா பிரிச்சு இன்னொரு சுற்று பந்தயம் யாரும் போயிடாதீங்க. பாஞ்சாலங்குறிச்சி வீரபாண்டிய கட்டபொம்மனின் வீர சங்கதேவி ஆலய அறுபத்தி ஒன்பதாவது திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவதாக அரியநாச்சியம்மன் துணை ஆப்பனூர் விஷால் திருப்பாலை.
ஓட்டிக்க ஐயா.
இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு பாஞ்சாலங்குறிச்சி ராமசாமிபுரம் புதூரா, பாஞ்சால குறிச்சியா, கல்லூரணியா, வைப்பாரா. கடுமையான போராட்டம். ஆப்பனூர் திருப்பாலையா முதலாவதாக அரியநாச்சியம்மன் துணை ஆப்பனூர் விஷால் திருப்பாலை முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
கொண்டிருக்கின்றார். முதலாவதாக அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பனூர் விசால் திருப்பாலை ராமநாதபுரம் மதுரை மாவட்டம் இணைந்த இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு மணிக்கலா வைப்பாரா. கடுமையான போற ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பாரா. ஊமைத்துரை தொண்டர்படை மணிக்கலா வைப்பாரா. கடுமையான போராட்டம். போட்டு குருசாமி நாயக்கர் நினைவாக சுமித்ரா மேல முடிமன்னா குருசாமி நாயக்கர் முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க போயிடாதீங்க போயிடாதீங்க. முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார். பூஞ்செட்டி வண்டி பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலிடத்தை பிடிப்பதற்கு ஆப்பனூர் திருப்பாலையா, பாஞ்சாலங்குறிச்சி கல்லூரணியா, கடுமை ராமசாமிபுரம் புதூரா, கச்சேரி தளவாய் புறமா, வைப்பாரா, சிங்கிலி பட்டியா, சிங்கிலி வட்டி தெற்கு தீர்த்தாம்பட்டி தலைக்காட்டுப்புறமா. முதலாவதாக அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பனூர் விசால் திருப்பாலை முதலாவதா. போட்டுமே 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 சக்தி அம்பலம். முதலாவதாக அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பனூர் விசால் கணேச கோனா கச்சேரி தளவாய்புரம் ஓட்டி வருகின்ற சாரதி எதிர்ணைப்பட்டி சமுத்திரக்கனி. மூன்றாவதாக மூன்றாவதாக ஆரியலட்சுமி ராமசாமிபுரம் புதூர் பாலா ஹரிகரன் பாஞ்சாலங்குறிச்சி செல்வ வைஷ்ணவி கல்லூரணி ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு பேச்சு. நான்காவதாக ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் ஊமைத்துரை தொண்டர்படை ஓட்டி வருகின்ற சாரதி வைப்பார் ராஜா. போட்டு போட்டு பொத்தவாட்டில் சித்த சங்குசாமி டிங்கிலி பட்டி டிங்கிலி பட்டி அம்பலம் தலைக்காட்டுபுரா மாரியப்ப நாயக்கர் ஓட்டி வருகின்ற சாரதி சூரப்பன். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது பிரித்திசா மகாலட்சுமி பூசனோ குருசாமி நாயக்கர் நினைவாக சுமித்ரா மேல முடிமன் ஓட்டி வருகின்ற சாரதி மொட்டைசாமி பூசனூர் மொட்டைசாமி. முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார். வண்டி பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவதாக முதலாவதாக வந்து கொண்டிருப்பது அரியநாச்சி அம்மன் துணை விசால் திருப்பாலை முதலாவதாக. அன்னை திருப்ப எடுக்க பார்த்துக்கோங்க. கொடியில வச்சிருக்காம பார்த்துக்கோங்க.
எங்க திருப்ப இடம் பாத்துக்கோங்க. கொட்டை கம்பெனியா? அதுல முடியா மாறிப்ப கொட்டை கம்பெனி அம்மையா, அதுல போய் திருப்புங்க. கொட்டைக்கு ஒரு கம்பெனியா? முதலாவதாக அரியநாச்சியம்மன் துணை மாப்புனூர் விசால் திருப்பாலை. இரண்டாவதாக ஆறுதல் நேற்று கணேச போனார் கச்சேரி தளவாய்புரம். மூன்றாவதாக மூன்றாவதாக மணிக்கலா வைப்பார் ராமநாயக்கர் நினைவாக ஊமைத்துரை கொண்டார் துணை. மூன்றாவதாக நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். அதிகாரி பாஞ்சாலங்குறிச்சி
பச்சை கொடி பச்சை கொடி பச்சை கொடி ஏன் உணவு இருக்கியா? பச்சை கொடி ஏன் உணவு இருக்கியா? நல்லா ஓரம் பண்ணி பாடிங்க. ஏ பச்சை கொடி கார்த்தி பச்சை கொடிப்பா. கார்த்தி பச்சை கொடி, சமுத்திரக்கனி பச்சை கொடி, மாப்பிள்ள சூரப்பா பச்சை கொடியா, ராஜா பச்சை கொடி, முத்தையசாமி பச்சை கொடி.
கொஞ்சம் ஸ்லோண்ணே. அண்ணா நிறுத்துருங்கண்ணா, கொஞ்சம் மாட காமிச்சிருப்போம். போமா.
நாயக்கர் பட்டி
அந்த பக்கம் வேணும், அந்த பக்கம் ரைட் சைடு வேணும்.
ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் கார்த்திக். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு மாசாணிக்க நினைவாக மணிக்கலா வைப்பா திருவண்ணூர் முறையா முத்துசாமி சிங்கிலி கட்டி மாரியப்பன்
இதில் ஏறி இருந்தீங்கன்னா இந்த மாடை விட்டு அந்த மாடை போனேன்.
தலைக்காட்டு திருச்சித்தா மகாலட்சுமி பூசணர் குருசாமி நாயக்கர் நினைவாக மேல முடிமன்னா ராமசாமி புதூர் மாலா ஹரிகரன் பாஞ்சாலங்குறிச்சி துர்க்க வைஷ்ணவி பிரசோதனியா ஆரியலட்சுமி ராமசாமி வீரனைப்பட்டி சுப்பிரமணியனா அன்பார் ராஜாவா மொட்டை சாமியா வல்லநாடு பேச்சியா.
சேரும் கொஞ்சம் அதில் கேப் உண்டு பார்த்துக்கோங்க.
பூஞ்சிட்டுல இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. யாரும் போயிடாதீங்க போயிடாதீங்க போயிடாதீங்க. பூஞ்சிட்டுல இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு.
ஆ இப்போ போனேன்.
மூன்றாவது நான்காவது இடத்தை
தண்ணி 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 ஏய் தண்ணி
தலை காட்டு சுகமா வணிகலா வைப்பா ஊமைத்துரை தொண்டர் படையா சமுத்திர கன்னியா. யாரும் வச்சு ஓட்டல, கொடி எடுத்ததுல இருந்து வச்சே ஓட்டல. முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார். பூஞ்சிட்டுல இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. யாரும் போயிடாதீங்க போயிடாதீங்க போயிடாதீங்க. பூஞ்சிட்டுல இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. யாரும் போயிடாதீங்க போயிடாதீங்க போயிடாதீங்க. கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்க கச்சேரி தளவாய்புரமா ஆப்பனூரா? கச்சேரி தளவாய்புரம் ஆப்பனூர் திருப்பாளையா? ஆப்பனூர் கார்த்திகா எதிர்பட்டி வளைவு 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 சூரப்பா வளைவு, மொட்டைசாமி வளைவு, ராஜா வளைவு வளைவு வளைவு. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்திற்கு மீண்டும் முதல் லாபத்தாக ஆறுதலில் நேசு.
நல்லா கேட்க மாட்டேன், போட்டுமே வைக்க விட்டு மாப்பிள்ள சத்த முடியா சூரப்பா சத்த முடியா. ஏய் அறிவில்ல உனக்கு.
முதலாவதாக ஆறுதல் நேற்று கணேச கோனார் கச்சேரி தளவாய்புறா. இரண்டாவதாக ஹரிநாச்சியம்மன் துணை ஆப்பனூர் விசால் திருப்பாலை. மூன்றாவதாக பிரித்திசா மகாலட்சுமி பூசனோ குருசாமி நாயக்கர் நினைவாக சுமித்ரா மேல மடிமான். நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு மணிக்கலா ராம்நாயக்கர் நினைவாக ஊமைத்துரை தொண்டர்குடை வைப்பாரா சித்தர் தங்குசாமி சிங்கிலிபட்டி மாரியப்ப நாயக்கர் தெற்கு தீத்தாம்பட்டி சத்தியம் மூலம் தலை காட்டுபுறமா. கடுமையான போராட்டம், கடுமையான நாலு பரிசு, நான்கு பரிசுகளுக்கு ஐந்து ஆறு வண்டிகள். ஆறாவதாக எது அது வரலாறு இருக்காங்களா? கொடி இல்லாத மாடு ஓட்ட வேணாம், கொடி இல்லாத மாடு ஓட்டாதீங்க. முதலாவதாக ஆறுதலின் நேற்று கணேச போனார் கச்சேரி தளவாய் முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு அரியநாச்சியம்மன் துணை ஆப்பனூர் விசால் திரு பாளையா மணிக்கலா ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா ஊமத்திர சுந்தர்மனை வைப்பாரா கிருஷ்ணா மகாலட்சுமி பூசனோ குருசாமி நாயக்கர் நினைவாக சுமித்ரா மேல மன்னா சித்தர் தங்குசாமி நீங்கிரி பட்டி சித்தர் தங்குசாமி நீங்கிரி பட்டி குருசாமி மாரியப்ப நாயக்கர் தெற்கு தீத்தாம்பட்டி சத்தியம்பலம் தலை காட்டுப்புறமா.
எழுக்கிற கடுமையான போட்டியாக இருக்கு.
கடுமையான போராட்டம். முதலாவதாக ஆறுதல் நேர்வு கணேச போனா கச்சேரி தளவாய்புரம் முதலாவதாக. இரண்டாவதாக அரியநாச்சியம்மன் துணை விசால் திரு மாலை ஆப்பனோ இரண்டாவதாக. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு மூன்றாவதாக பிரதீசா மகாலட்சுமி பூசனோ குருசாமி நாயக்கர் நினைவாக சுமித்ரா மேல முடிவார். நான்காவதாக ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கிலா ஊமத்தர் சுந்தர்மனை வைப்பார். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது சித்தர் தங்குசாமி சிங்கிரி பட்டி மாரியப்ப நாயக்கர் தெற்கு தீத்தாம்பட்டி சத்தியம்பலம் தலை காட்டுகிறார்.
எல்லா விலங்குக்கும் அவன் எங்க போனாலும் போடாம தான் போயிருக்காங்க. நல்லா இருக்கு. தான்
கடுமையான போராட்டம். யாரா இருந்தாலும் விரசு தான் ஓட்டணும், யாரா இருந்தாலும் விரசு தான் ஓட்டணும், விரசு தான் ஓட்டணும்.
எதுக்கு கம்மல்லையே வச்சுருக்காங்க? எதுக்கு கல்மண்ணியே போயிருக்காங்க. எங்க ஓட்டி பார்க்காம எங்க ஓட்டி பார்க்க?
முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். சமுத்திரப்பனா ஆப்பனூர் கார்த்திகா வைப்பா ராஜாவா பூசனூர் கொட்டை சாமியா போட்டுமே போட்டுமே மைக்கட்டி போட்டுமே மாரியப்பனே மைக் வண்டி மாரியப்பனே போட்டு அந்த வீடியோ வண்டி கொஞ்சம் கோச்சுக்கிறாம விட்டு கொஞ்சம் அட்வான்ஸா வந்துருங்க. வந்துட்டு வர சொல்லிருங்க, வர சொல்லி ஆளுங்களை வர சொல்லிருங்க. போட்டு போட்டு யாரும் அறிக்கை விடுவாங்க. போட்டு போட்டு பைக்கு யா போட்டு பைக்கை படிச்சிருங்க. போட்டு போட்டு பைக்கு போட்டுமே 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 போட்டுமே. முதல் லாபத்தாக நடந்து கொண்டிருக்கின்றார் பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பிரிவில் முதல் அன்னூர் சுற்று பந்தயம் இருக்கு. முதலாவதாக ஆறுதல் ஏத்து கணேச கோனார் கச்சேரி தளவாய்புறா. இரண்டாவதாக அரியநாச்சியம்மன் துணை ஆப்பனூர் விசால் திருப்பாலை.
முதல்ல சாப்பிட்டு போங்க மாமா, சாப்பிட்டு போங்க.
மூன்றாவதாக மணிக்கலா ராம்நாயக்கர் நினைவாக ஊமத்துறை தொண்டர்படை வைப்பார். நான்காவதாக மகாலட்சுமி பிரித்திசா பூசலர் குருசாமி நாயக்கர் நினைவாக சுமித்ரா மேலப்படிப்பார். ஐந்தாவதாக சின்ன தம்பிசாமி சிங்கிலிப்பட்டி மாரியம்மன் நாயக்கர் தெற்கு தீர்த்தாம்பட்டி சத்தியப்பணம் தலை காட்டுகிறோம். ஐந்து வண்டியில் தனியா இல்ல கோட்டில் வீடியோ விக்கி கவனமா இருக்கணும். ரைட்டுப்பா, ரேக்கில் ஆரம்பிச்சுங்க. நோக்கி முதலாவதாக ஆறுதலில் ஏசு கணேசன் கோனார் கச்சேரி தளவாய்புரம்.
அண்ணா கொஞ்சம்
இரண்டாவதாக அரிநாச்சியம்மன் துணை ஆப்பூர்வ விசால் திருப்பாலை. மூன்றாவதாக ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார். யாரும் மறிக்க கூடாது, யாரும் மறிக்க கூடாது, மறிக்க கூடாது, மறிக்க கூடாது. போட்டு வீடியோ. முதலாவதாக வெற்றி பெற்றது
இறங்கி வா.
தூரம் தூரம் அப்படி நிப்பாட்டிக்கிறேன். இரண்டாவதாக வெற்றி பெற்றது அரிநாச்சியம்மன்.
அஞ்சாம் மாட்டுக்கு பிரேசா? இல்லை, அஞ்சாம் மாட்டை வச்சுட்டேன்.